பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல மாணவர் வார்த்தை வாழ்வு தருவது வல்லோயா மாணவர் வார்த்தை வல்லவர் தருவது கல்யா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் தீரக்கட்டு வார்த்தை வள பெற இதயம் தீரக்கட்டு உண்மை உடலுகள் வாழ்வில் குடரடு மேல வாழ்வோம் ஆண்டவர் பார்த்தை வந்தமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா திருத்துதர் பணிகள் நான்கு முப்பத்தி இரண்டு நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தனர் அவர்களுள் எவரும் தமது உடைமைகளை தம்முடையதாகக் கருதவில்லை எல்லாம் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது நாளைக்கு நாளைக்கு என்று சேர்த்து எல்லாம் நாளைய நாளுக்கு பயந்து வீட்டிற்குள் முடங்கி கிடக்கின்றனர் நாளைய தேவையை படைத்தவன் பார்த்து கொள்வான் என்று நம்பிக்கையோடு வாழ்ந்த பறவைகள் இன்று சுதந்திரமாய் பறந்து திரிந்து மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது அன்றாட உணவை தரும் கடவுளை நம்பி பயனில்லை அடுத்த தலைமுறைக்கும் சேமித்து வைப்போம் என்று கடவுள் பராமரிப்பில் நம்பிக்கை இழந்து பேராசையில் சுயநலத்தில் சொத்து குவிப்பில் மனிதன் இயந்திரமாய் மாறிப்போனதால் கண்ணுக்கு தெரியாத கொரோனா நிலையாமையை உணர வைத்து மனிதர்களின் கண்களை திறந்து வைத்திருக்கிறது பூமியை பங்கு போட்டோம் நாட்டை பங்கு போட்டோம் வீட்டை பங்கு போட்டோம் கூட்டு குடும்பத்தை சுமையென நினைத்தோம் தனி குடும்பத்தை வரவேற்றும் பழமையை அநாகரிகம் என நினைத்தோம் அநாகரிகத்தை நாகரிகம் என பெருமை கொண்டோம் பொறுத்திருந்த இயற்கை பாடம் கற்றுக்கொடுக்க தொடங்கிவிட்டது இனியாவது விழித்து கொள்வோம் இதயம் தூர்வார படட்டும் வாழ்க்கை நீரேற்றம் பெறட்டும் பொது உடைமை சமுதாயம் நமதாகட்டும் ஜபம் யெசுவே இன்றைய உலகின் பேரழிவிற்கு நானும் ஒரு விதத்தில் காரணமாகிவிட்டேன் மனமாறி வாழ வரம் தாரும் என் உலகை காப்பாற்றும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை கீழ்வானும் செவந்ததடி ஒளியானது தெரியுதடி நிறைவான வாழ்வொன்று நமதென்று ஆனதடி கிழக்கு வான வெளுத்தாச்சு ஒளி வெள்ளம் பிறந்தாச்சு கிழக்கு வான வெளுத்தாச்சு ஒளி வெள்ளம் பிறந்தாச்சு மனசும் துள்ளி குதிக்குது விடிவு தரும் செய்தி சொல்ல துடிக்குது வானத்தில விடிவெல்லி சமத்துல முளைச்சாச்சு வானத்தில விடிவெல்லி சமத்துல முளைச்சாச்சு விண்ணிலே வாழும் தெய்வம் வாழ்வு தந்தாரு இந்த மண்ணிலே நமக்கு எல்லாம் அமைந்து கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் பகையை மருந்து ஆடிடுவோமே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் பகையை மருந்து ஆடிடுவோமே தந்தானே தந்தானே தான தந்தானே உன்னைய எண்ணையும் மீட்க வந்த புள்ள அதுதான் கண்ணி மறி பெற்றெடுத்த புல்ல உன்னைய எண்ணையும் மீட்க வந்த புள்ள அதுதான் கண்ணி மறி பெற்றெடுத்த புள்ள சாதி சமய ஏற்றத்தாழ்வு இல்ல இனி ஓரினம் தான் உண்மை சாதி சமய ஏற்றத்தாழ்வு இல்ல இனி ஓர்குலம் தான் தான் உண்மை வந்தாரு நல்ல போதிக்க நமக்கெல்லாம் வாழ்வு தரும் செய்த அன்புள்ள பண்புள்ள நாளும் வாழ ஹாசி தந்தாரு காசமு தந்தாரு அன்புள்ள பண்புள்ள நாளும் வாழ ஹாசி தந்தாரு பாலன் காசமு தந்தாரு கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் பகையை மறந்து ஆடிடுவோமே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் பகையை மறந்து ஆடிடுவோமே சமத்து வந்தா வாழ்வு அத வாங்க தானே சுவோட மீட்பு நீதி அன்பு சமத்து வந்தா வாழ்வு அத வாங்க தானே சுவோட மீட்பு பஞ்சம் பசி பட்டினியும் ஒழியும் பாவக்கார படிஞ்ச வாழ்களையும் பஞ்சம் பசி பட்டினியும் ஒளியும் கர படிஞ்ச வாழ்கோ பாலன் வந்தாரு மகிழ்வந்த இல்லமும் உள்ளமும் என்று நிறைய வளமை தந்தாரு நல்லத நாளும் சென்றாரு இல்லமும் உள்ளமும் என்று நிறைய வளமை தந்தாரு நல்லத நாளும் சென்றாரு கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் பகையை மறந்து ஆடிடுவோம் கொண்டாடுவோ பகையை மறந்து ஆடிடுவோமே கிழக்கு வான வெளுத்தாச்சு ஒளி வெள்ளம் போறந்தாச்சு கிழக்கு வான வெளுத்தாச்சு ஒளி வெள்ளம் போறந்தாச்சு மனசும் குதிக்குது விடிவு தரும் சேதி சொல்ல துடிக்குது வாரத்தில் விடுதலி சமத்தில முளச்சாட்சி வனத்தில விடுவி சமத்தில் முளச்சாட்சி விண்ணிலே வாழும் தெய்வம் வாழ்வு வந்தாரு இந்த மண்ணிலே நமக்கு எல்லாம் அமைந்து வந்தாரு கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் ஆடிடுவோமே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் பகை ஆடி மது திருவுளம் என்லகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே து போல எங்கள் குற்றங்கள்